நானும் என் குடும்பத்தினரும் திருச்சி செல்லும் வழியில் ஒரத்தநாட்டில் உள்ள கிருஷ்ணா கஃபே சுந்தரி கிச்சன் என்ற உணவகத்தில் காலை உணவு அருந்தச் சென்ற பொழுது அதனை வீடியோ எடுத்த அழகிய தருணம். தமிழ்நாட்டின் தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாட்டின் துடிப்பான மையத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணா கஃபே பாரம்பரியம் புதுமைகளை சந்திக்கும் ஒரு நேசத்துக்குரிய சமையல் புகலிடமாகும். தரமான பொருட்கள், மகிழ்ச்சிகரமான சுவைகள் மற்றும் விதிவிலக்கான சேவைக்கான அர்ப்பணிப்புக்கு பெயர் பெற்ற கிருஷ்ணா கஃபே வேறு எந்த உணவையும் விட சிறந்த ஒரு சாப்பாட்டு அனுபவத்தை அனுபவிக்க உங்களை அழைக்கிறது. உணவகத்தின் உட்புறம் ஒரு வசதியான ஆனால் நேர்த்தியான சூழ்நிலையை வழங்கும் வகையில் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சூடான விளக்குகள் மற்றும் ஒவ்வொரு உணவையும் சிறப்புற உணர வைக்கும் சுவையான அலங்காரத்துடன் நீங்கள் ஒரு விரைவான சிற்றுண்டிக்காகவோ அல்லது நிதானமான கூட்டத்திற்காகவோ இங்கு வந்தாலும் கிருஷ்ணா கஃபேயில் உள்ள அழைக்கும் சூழ்நிலை ஒரு மறக்க முடியாத சாப்பாட்டு அனுபவத்தை உறுதி செய்கிறது. காலை உணவு, மதிய உணவு மற்றும் இரவு உணவிற்கு உங்களுக்கு சேவை செய்ய நாங்கள் இங்கே இருக்கிறோம். இதனால் நாள் முழுவதும் எங்கள் பிரசாதங்களை எளிதாக அனுபவிக்க முடியும். அதிகாலையில் தொடங்குவது, மதிய உணவு இடைவேளை அல்லது மாலை உணவு என எதுவாக இருந்தாலும் எங்கள் அர்ப்பணிப்பான குழு நீங்கள் எந்த நேரத்திலும் புதிதாக தயாரிக்கப்பட்ட உணவுகளுடன் உங்களை வரவேற்க தயாராக உள்ளது. எங்கள் சிறப்புகள்: ஒவ்வொரு உணவும் நாங்கள் பரிமாறும் ஒவ்வொரு உணவு வகையிலும் சிறந்ததை வெளிப்படுத்தும் தரமான பொருட்கள் மற்றும் உண்மையான சுவைகளுடன் சிந்தனையுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. விலை நிர்ணயம் மற்றும் வசதிகள்: நீங்கள் சாதாரண உணவை தேடினாலும் சரி அல்லது ஒரு மகிழ்ச்சியான உணவு அனுபவத்தை தேடினாலும் சரி, எங்கள் மெனு மதிப்பு மற்றும் பன்முகத்தன்மையை வழங்குகிறது. தொடக்கத்திலிருந்து முடிவு வரை உங்கள் உணவு அனுபவத்தை மேம்படுத்த வடிவமைக்கப்பட்ட அம்சங்களுடன் அனைவருக்கும் வரவேற்கத்தக்க சூழலை உருவாக்க நாங்கள் பாடுபடுகிறோம்.
தரமான உணவு, அன்பான சூழல் மற்றும் கவனமுள்ள சேவையை பாராட்டுபவர்களுக்கு தஞ்சாவூரில் உள்ள ஒரத்தநாட்டில் உள்ள கிருஷ்ணா கஃபே ஒரு கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமாகும். அதன் விரிவான மெனு, அணுகக்கூடிய இடம் மற்றும் வாடிக்கையாளர் திருப்திக்கான அர்ப்பணிப்புடன் கிருஷ்ணா கஃபே ஒரு மறக்க முடியாத உணவு அனுபவத்தை உறுதியளிக்கிறது. நீங்கள் உள்ளூர்வாசியாக இருந்தாலும் சரி, பார்வையாளராக இருந்தாலும் சரி, கிருஷ்ணா கஃபே ஏன் இந்த பகுதியில் உணவு பிரியர்களுக்கு மிகவும் பிடித்த இடமாக இருக்கிறது என்பதை கண்டறிய எங்களுடன் சேருங்கள்.